Astro Bakthi talk நேயர்களுக்கு அன்பு வணக்கம். வணக்கம் நண்பர்களே. நமக்கு பலவிதமான குழப்பங்களும் பயங்களும் ஏற்படுத்தக்கூடிய கிரகங்களிலே ஒன்றானது இந்த சனி கிரகம். நமக்கு சொல்லுவோம்ல, ஏழரை சனி பிடிச்சிருக்கு சார் அப்படின்வோம். அப்போது ஒரு ராசிக்குள்ளார 2.5 வருடங்கள் அரௌண்ட் 30 மாதங்கள் இருக்கக்கூடிய கிரகங்களிலே சில நேரத்தில் வக்கரம் அப்படிங்கிற சூழ்நிலையும் கிடைக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் இந்த ஆனி மாதத்திலே 29ஆம் நாளிலிருந்து கார்த்திகை மாதம் 19ஆம் 12ஆம் தேதி வரைக்கும் நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஒரு 139 நாள் சனி வக்கரமாக புழற்சியாக திரும்புவதாக ஏற்படக்கூடியது. ஆங்கில தேதியில் சொல்லணும்னா ஜூலை 13லிருந்து நவம்பர் 23 வரைக்கும் கூடிய ஒரு விஷயம். இப்படி நடந்தால் நமக்கு என்னெல்லாம் ஆகும்? ஏற்கனவே சனினாலே நமக்கு பயம். அதுலேயும் மீனராசிக்குள்ள சனி, மீனராசிக்கு அந்த ராசிக்குள்ளே இருக்கிறது சூரியன் நட்பாக இருக்கும் நார்மலாக, சந்திரன் சமமாக இருக்கும், புதன் வந்து நட்பாக இருக்கும். ஆனால் புதனுடைய நீச்சம் தன்மையும் காட்டும். அங்கே குரு ஆட்சியில் இருக்கும், சனிக்கு ஓகே அப்படிங்கிற மாதிரி சமமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை, சுக்கிரன் உச்சப்படக்கூடிய சூழ்நிலை, ராகு கேது நட்பான சூழ்நிலை. இப்படி இருக்கக்கூடியதில் இங்கே 3 நட்சத்திரம் இருக்கும் நார்மலாக, பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி அப்படிங்கிற நட்சத்திரத்துக்குள்ளார இவர் நம்ம சனி பகவான் பிரயாணம் செஞ்சிருப்பார், ரிவர்ஸில் திரும்புவார். அப்படின்னாக்க காலச்சக்கர புருஷம்னு சொல்ல இடத்துல 12ஆம் இடத்துலேருந்து 11ஆவது இடத்தை பார்க்க போகிறாருன்னு அர்த்தமாயிடும். அப்போ எவ்வளோ நமக்கு நல்லது நடக்கும், தீமை நடக்குமா அப்படின்னு பார்க்கலாம். நார்மலாக இந்த ரெட்ரோகேஷன் அப்படிங்கிற வக்கரத்தினுடைய பலன் எப்படி இருக்குன்னா, சனி அப்படின்னாலே உழைப்பு. அப்போ கடின உழைப்பு வெற்றியை தருங்கிற நல்ல செய்தி உண்டு. அதே மாதிரி வழக்குகள் எல்லாம் இருக்குது, நீதிமன்ற வழக்குகள் எல்லாம் நல்ல முன்னேற்றம் கிடக்கக்கூடிய சூழ்நிலை. சனி எப்பவுமே நேர்மையானவர், நியாயமானவர்ன்றதால ஞானங்கள் பெருக்கக்கூடிய ஆன்மீக பயணத்திலே நல்ல ஒரு விஷயங்கள்லாம் கொடுப்பார். லாங் டேர்ம் அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் அந்த சனி பகவான். அதனால் நீண்ட காலம் முயற்சி செய்யக்கூடிய வேலை, வியாபாரம், வர்த்தகத்தில் இன்வெஸ்ட்மெண்ட்டு போதெல்லாம் நல்லது நடக்கும். கடன் பிரச்சனை முடிவாக தீர்வதற்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை இந்த வக்கரத்தில் சுபமான பலன்களாக பார்க்க முடியும். சரிங்க, அசுபமான பலன்கள்லாம் எப்படி இருக்குன்னா, எல்லா வேலையும் தடை நடக்கும், தடை போயிட்டே இருக்கும், தாமதம். நார்மலாக ஸ்லோ பிளானட், மெதுவாக தான் நடக்கும். அதே மாதிரி இரும்பு வர்த்தகங்கள் போன்றவற்றிலும் செல்வம், வேலை போன்றவற்றிலும் சின்ன சின்ன தடைகள், இழப்புகள் ஏற்படலாம். அதே மாதிரி கால், மூட்டு, எலும்பு, நரம்பு தொடர்பான பிரச்சனைகளை எல்லாம் ஏற்படுத்துவார். மனதிலே கொஞ்சம் சோர்வை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை.
தனிமையப்படுத்தி விடுவார். எல்லாத்தையும் தனிமைப்படுத்தி கொஞ்சம் அப்படியே பண்ணுவார். வழக்குகளில் சர்ச்சைகள் நிறைய வரக்கூடிய சூழ்நிலையும் இது ஏற்படுத்துவார் அப்படின்னு சனியுடைய லாபத்தையும் பார்த்தோம், நஷ்டத்தையும் பார்த்தோம் இல்லைங்களா? அப்போ சனியை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னு எல்லாருக்கும் தோணும் இல்லையா? சனி பகவான்னாலே நமக்கு ஒரு பயம் இருக்குது. ஆனால் பரிகாரத்தை கொடுத்துருக்கிறார் சனி பகவான். முக்கியமாக எவ்வளவு தூரம் சிவ வழிபாடுன்னு சைவர்களுக்கும், எவ்வளோ தூரம் நரசிம்ம வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடுன்னு வைணவர்களுக்கும் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இப்படி வழிபடும் போது என்ன ஆகுதுன்னா சனியுடைய அந்த தாக்கங்கள் குறைய ஆரம்பிக்கிறது. அதுவும் எஸ்பெஷலி ஆஞ்சநேயரையும் சிவனையும் வழிபடும் போது ரொம்ப பர்டிகுலராக அந்த தாக்கம் குறைய ஆரம்பிக்கும். அதனால் பிரதோஷ காலங்கள் அப்படிங்கிற காலங்களில் நேராக போய் சிவனை வழிபடுவது, அதே போல் நரசிம்மனை வழிபடுவது, சனிக்கிழமை தோறும் அந்த ஆஞ்சநேய பகவானை வழிபடுவது அப்படிங்கிறது ஒரு வழிபாட்டு முறையாக வைத்து கொள்கிறது. அதே மாதிரி ஓம் சனீஸ்வராய நமஹா அப்படிங்கிற மந்திரத்தை ஒரு 100 தடவை 108 தடவை சாண்ட் பண்ணுறது. எப்போல்லாம் எனக்கு பிரச்சனை வருமோ என்னை காப்பாற்றப்பா சுவாமின்னு சொல்லக்கூடியது ஓம் சனீஸ்வராய நமஹா அப்படிங்கிற மந்திரம். இதை சொல்ல சொல்ல என்னாகும், உங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக எல்லா விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணுறதுக்கான தெம்பு வந்துடும். அப்போ சனி ஸ்தோத்திரம் நம்ம முக்கியமானதாகிவிடுகிறது. கருப்பு எள்ளு, இரும்பு இதெல்லாம் தானம் கொடுக்கறது. கருப்பு துணி, நீல வஸ்திரம் இதை தானம் கொடுக்கறது, இதெல்லாம் பண்ணுறது. கொஞ்சம் ருத்ராட்ச மாலைகள், துளசி மாலைகள் அணிந்து கொள்வது. அப்போ தொட்டு பார்க்கும்போது நமக்கு ஏதோ ஒன்று நம்மளை காபந்து பண்ணுறதுன்னு எண்ணம் வரும். சனீஸ்வரனுக்கு பூஜை பண்ணுறதுன்னா காலையில் வந்து அந்த நல்ல எண்ணெய்ன்னு சொல்லுவாங்க. அந்த எள்ளுலேருந்து எடுக்கக்கூடிய எண்ணெய் நல்ல எண்ணெய்ன்னு பேர். அதை வேற்றி ஏற்றி தினமுமே வீட்டிலே வழங்குவது ரொம்ப பிரசித்தமான ஒரு நல்ல பரிகாரம். முடிந்த வரைக்கும் இந்த கருப்பு துணிகளை இந்த நேரம் நமக்கு நேரம் சரியில்லைன்னு ஃபீல் பண்ணுறோம்ல, அப்போ யூஸ் பண்ணாமல் இருக்கிறது. நமக்கு எப்போ பரவாயில்ல ஓகே அப்படின்னு சொல்லும்போது நம்ம பண்ணலாம். இப்போ இந்த சனி பகவான் இருக்கக்கூடியது மீன ராசிக்குள்ளார நேரடி பார்வையாக 3 பேர் பார்ப்பார். அவருக்கு 3ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 10ஆம் பார்வைன்னு ஸ்பெஷல் பார்வையெல்லாம் உண்டு. 3ஆம் பார்வையாக பார்க்கக்கூடியது ரிஷபராசியை பார்க்கிறார். 7ஆம் பார்வையை நேரடி பார்வையாக கன்னிராசியை பார்க்கிறார். 10ஆம் பார்வையாக தனுசை பார்க்குறார். இதெல்லாம் காலச்சக்கர புருஷத்தில் பார்க்கும்போது 3ஆம் பார்வைனா உழைப்பு, வெற்றி அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே போகிறது. எதையுமே நம்ம சாதிக்கணும் ஒரு ஒன்றர்னா தைரியம் வேணும். அந்த தைரியஸ்தானத்தை பார்த்துடுது. 7ஆம் பார்வையாக பார்க்கும்போது கலத்திரம் அப்படிங்கிற அந்யோன்யம் கொடுக்க கணவன் மனைவிகள் உள்ள பிணக்குகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டான்னு செக் பண்ண வேண்டியிருக்கு. அதே போல் பங்குதாரர்கள் நம்மக்கிட்ட கரெக்டாக இருப்பாங்களா, பார்ட்னர்ஸ் குறைஞ்சு கோஆப்ரேட் பண்ணுவாங்களா அப்படிங்கிறத விஷயங்களை வந்துடுது. நேரடியாகவே பத்தாம் பார்வையாக காலச்சக்கர புருஷத்தின் 10ஆம் பார்வைன்னா தனுசுன்னு வந்துடும், அங்கே பார்க்குறார். அப்போ தொழில் நிமித்தமாக ஏற்ற இறக்கங்கள் இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப தீர்மானமாக பார்த்தோம்னா தான் நமக்கு கரெக்டாக புரியுது. இந்த சனி எப்படியெல்லாம் நமக்கு வாழ்க்கையில் இல்லற சுகத்துக்கு 3 7 11ன்னு சொல்லுவோம். தொழில் சுகத்துக்கு வாழ்க்கையில் செல்வம் பெறுவதற்கு அதே 3 7 10 எடுத்துட்டோம்னா நமக்கு லாபம் கிடைக்குமான்னு பார்ப்போம். அப்படி நமக்கு தொடர்ந்து பணம் வரத்துக்கான வாய்ப்புகளை இந்த சனி பகவான் ஏற்படுத்துவாரா அப்படிங்கிற கேள்விக்கு நம்ம ஒரு ஒரு ராசிக்குள்ளார போயும் அதை அனலைஸ் பண்ணால் தெரிஞ்சு போயிடும். இந்த ராசியில் நமக்கு சுபராக இருக்காரா அசுபராக இருக்காரான்னு. அப்போ பார்த்தா கிளியராக ஒரு பிக்சர் கிடைக்கிறது இல்லைங்களா? அதனால தான் நம்ம தொடர்ந்து ஒரு ஒரு ராசிக்கும் சனியின் வக்கர பலனை பார்க்க போகிறோம். முக்கியமாக ஒரு ஒரு கிரக ராசிக்குள்ளார சனி பகவான் வந்து தன்னுடைய பார்வை ஆதிக்கத்தை செலுத்தும் போது ஒரு ஒரு உறவு இல்லைன்னா ஒரு ஒரு நபர்கள் அப்படின்னு சொல்லலாம் குறிப்பிட்ட விஷயமாக. இப்போது சூரியனுடைய தொடர்பு கொள்ளும்போது தந்தையுடன் பிரகை அப்படின்னு வந்துடும். அதே புதன் அப்படிங்கும்போது நட்புடன் இருக்கக்கூடிய விஷயங்கள், அதே வந்து கலத்தரத்துடன் இருக்கும்போது 7ஆம் பாவத்தில் இருக்கிறது பெண் பெண் ரிலேட்டடாக வரக்கூடியது. இதே 11ஆம் இடம் சகோதரங்கள் போல 3 11லாம் சகோதரர்கள். இப்படி ஒன்று ஒன்றுத்துலையும் யாரால் நமக்கு லாபம் யாரால் பிரச்சனை வரும் அப்படிங்கிறத ஒரு இண்டிகேட்டிவாகவும் நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். தொடர்ந்து காண்போம். வணக்கம் கும்பராசி அன்பர்களே. உங்கள் ராசியிலிருந்து 2ஆம் இடமான மீனராசிக்குள்ளார குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம் என்ற இடத்துல சனி பகவான் உட்கார்றார். 30 மாதம் அங்கே உட்காருவார், 2.5 வருஷம் அங்கே உட்கார்ந்தவர் உங்கள் ராசிநாதர் தான். வக்கரம் அப்படிங்கிற ரிவர்ஸில் திரும்பும்போது உங்களுக்கு மனதிலே குழப்பத்தை கொடுத்து புத்தியை தடுமாற்றம் செய்வார். அது ஃபஸ்ட்டு. ஏன்னா குடும்பத்தில் எந்த ஒரு டிசிஷன் எடுக்கிறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கக்கூடிய 139 நாட்களை இண்டிகேட் பண்ணிட்டார் ஃபஸ்ட்டு. தன்னுடைய பார்வையாலே ரிஷபராசியை பார்க்குற உங்கள் ராசியிலேருந்து 4ஆம் இடம் அப்படிங்கிற இடத்த பார்க்குறார். அதேபோல் உங்கள் ராசியினுடைய 8ஆம் இடமான கன்னிராசியை பார்க்கிறார். உங்கள் ராசியிலிருந்து 8ஆம் இடமான கன்னிராசியை பார்த்த அதே சனி பகவான் லாபஸ்தானம் ஆயுள் ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் பார்க்குறோம். தொழில் கர்மா அப்படின்னு சொல்லக்கூடிய இடமான 10ஆம் இடத்தை பார்க்கிறார். தனுசு ராசியை பார்க்கிறார். உங்கள் ராசியிலேருந்து 11 அவர் பார்க்கறது அவர் இருக்கிற இடத்துலேருந்து தொழில் ஸ்தானம். இப்படி அவர் பார்க்கறதுனால லாபங்கள் மட்டுப்படுமா அப்படின்னா தொழில் முறையாக வரக்கூடிய லாபங்கள் குறைவாகக்கூடிய சூழ்நிலை இருந்தது. இப்போ கொஞ்சம் தொழில் கொஞ்சம் முன்னேற்றத்தை காணப்போகிறது. வக்கரம்னா ரிவர்ஸில் புரிஞ்சுக்கணும். முன்னேற்றம் காணப்போகிறது. கொஞ்சம் லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. தாமதங்கள் வெற்றியை நோக்கி பயணமாக அமையும். உங்கள் ராசியிலிருந்து 8ஆம் இடத்தையும் பார்க்கிறான்னு பார்த்தோம் இல்லைங்களா? உங்கள் ராசிக்கு 8ஆம் இடம் கன்னிராசி. அப்போ அதை பார்க்கறதுனாலே உங்களுக்கு எதிர்பாராத விஷயத்திலும் பணம் வருவதற்கான வாய்ப்புகளையும், மண்மனை வாகனம் போன்றவற்றிலே புதிய மாற்றங்களும், அதன் மூலியமாக வரக்கூடிய சொத்து பரிமாற்றங்களும் உங்களுக்கு நேரப்போகிறது. எதையுமே நம்ம புரிஞ்சிட்டோம், நல்லா இருக்குன்னு சொல்லிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம ப்ரொசீட் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். புரிஞ்சுக்கு முன்னாடியே யோசிச்சுட்டு இருந்தாலும் தகராறாயிடும். இந்த 4ஆம் இடம்ங்கிறது அம்மா ஸ்தானம்னு சொல்லுவோம். அம்மாவுடைய உடல்நிலை எப்படி இருக்குன்னு புரிஞ்சுக்கணும் முதல்ல. அவங்கள தன்னுடைய பார்வையால் பார்த்து கொண்டிருந்த இந்த சனி பகவான் நேரடி பார்வையாக பார்க்கும்போது உடல் பாதிப்புகள் ஏற்பட்டு கொண்டிருந்தது, சுறுசுறுப்பில் பாதிப்பு இருந்தது, நடமாட்டத்தில் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணி கொடுத்தது. இப்போ வக்கரம்னு ஆனதுனால அவங்களுக்கு அதுலேருந்து கொஞ்சம் ரிலீவ் பண்ணி கொடுக்கும். இப்போ அவங்களோட எனர்ஜி கொஞ்சம் ரெக்குப் ஆகும். பெட்டில் இருந்தாங்கன்னா எழுந்து உட்கார ஆரம்பிப்பாங்க. சாப்பாடு உணவுகள் உண்ணாமல் இருந்தாங்கன்னா உணவு உண்பதற்கான வாய்ப்புகள் எல்லாம் கொடுக்கும். ஸோ அவங்க வாழ்க்கையில் கொஞ்சம் முன்னேற்றத்தை பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா குழந்தைகள்னால் அம்மா ஒன்றும் எல்லாருக்குமே எவ்வளோ வயசானாலும் சரி அந்த தாய் பாசம் அப்படிப்பட்டது. அப்படி அம்மா உடம்பு முடியலன்னா கஷ்டமாகிடுது இல்லைங்களா? அவங்கள உடம்பே தேர்த்திட்டோம்னு சந்தோஷம் ஆகிடும். எதிர்பாராத நட்புகள் வந்து சேரும். கெட்ட சகவாசத்தை பற்றின எண்ணங்கள்லாம் வரும் மனசுக்குள்ள. இப்படி வேணாம் சார், அவன் ஏதோ சொல்கிறான், அந்த மாதிரி செஞ்சால் கொஞ்சம் காசு வந்துடுமா அப்படின்னு மனசு அதெல்லாம் போடும், அலபாயும். பணத்தை தேடின வாழ்க்கையில் வார்த்தையும் அதே மாதிரி வரும். நான் சொல்லித்தரேன்னு யாருக்கோ ஒருத்தர் நெகட்டிவான விஷயங்கள்லாம் சொல்லிக் கொடுக்க தோணும்.
புத்தி குறைந்ததுனால பிழற்றுவதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அவன் உளறான் சார் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி உளறல்கள் நிறைய ஆகும். பொய் பேச வரும். பணத்துக்காக மாற்றி பேசுவது, உண்மையை மறைத்து பேசுவது, இப்படிங்கெல்லாம் தோணும். அதனால் அந்த மாதிரி எண்ணெல்லாம் வந்தால் கொஞ்சம் கண்ட்ரோலாக வச்சுக்கோங்க. ஏன்னா இவர் இப்போ ஒரு 339 நாளைக்கு தான் இப்படி ரிவர்ஸில் இருப்பார், திருப்பி நார்மலான உடனே உங்களை வச்சு செஞ்சிருவார். அதனால் இதில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, புரியுதுங்களா? பார்க்கலேன்னு நினைக்காதீங்க, பார்த்து வச்சு எல்லாத்தையும் கவுண்ட் பண்ணிவிட்டு திருப்பி கொடுப்பார். கடன் பிரச்சனைகள் எல்லாம் இருக்குது இல்லைங்களா, அந்த கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வை காண்பதற்கான எண்ணங்கள் வர ஆரம்பிக்கும். கடனை வந்து எக்ஸ்ட்ராவாக கடனும் வாங்குவீங்க. ஒரு கடன் அடைக்க இன்னொரு கடன், இந்த கிரெடிட் கார்டிலலாம் ஸ்வாப் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த ஸ்வாப்பிங் நிறைய நடக்கக்கூடியது இந்த கும்பராசிக்கு இப்போ நடக்கும். கடன்லேருந்து இன்னொரு கடன் மாறணும்னு தோணும். வட்டி ரிலேட்டடாக சில விஷயத்தெல்லாம் கால்குலேட் பண்ணிவிட்டு இந்த வட்டி நமக்கு செட் ஆகும், இந்த வட்டி செட் ஆகாதுன்னெலாம் கால்குலேட் பண்ணி அதுக்குள்ளே மூவ் ஆவீங்க. இதெல்லாம் நடக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்கிறது. குடும்பத்தில் சில சொத்துக்கள் எல்லாம் பிரித்து உங்களுக்கு பாகப்பிரிவினை சொல்ற விஷயங்கள் எல்லாம் பேசுவார்கள். அதிலும் தாயாரின் பெரும்பகுதி சொத்துகள் பிரிக்கப்படக்கூடிய சூழ்நிலையும் இருக்கிறது. வண்டி வாகனம் போன்றவற்றிலே சற்றே எச்சரிக்கையாக பயணம் செய்வது முக்கியமான கடமையாகிறது. தேவையற்ற வேகங்கள் வேண்டாம். இந்த வேகமாக போக சொல்லும். வேகம் விவேகம் அல்லன்னு மனசில் டேக் போட்டுட்டு ஓட்டுங்க. முடிஞ்சால் ராத்திரி நேரத்தில் வண்டியை ஓட்டாதீங்க, அப்படியே ஓட்ட வேண்டியதாக ஓட்டுநர்களை பயிற்சி பெற்ற ஓட்டுநர்களை வச்சுக்கிட்டு ஓட்டுங்க. நீங்கள் ஓட்டாதீங்க, அவாய்ட் பண்ணுங்க. எளியவர்களுக்கு எவ்வளவு தூரம் தான தர்மங்கள் செய்கிறீர்களோ அப்போ உங்களுக்கு பண வரவை கொடுப்பதற்கான வாய்ப்பை இங்கே இண்டிகேட் ஆயிடுச்சு. மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் முடிந்த உதவி செய்தீர்களானால் எலும்பு மஜ்ஜை மூட்டு சம்பந்தப்பட்ட வியாதியிலிருந்து விடுதலை பெறலாம். மன சோர்விலிருந்தும் மன அழற்சியிலிருந்தும் விடுதலை பெறலாம். நீதிமன்ற வழக்குகளை நீங்கள் சாதகமாக பெற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலையாகவும் அமையும். குடும்பத்திலே புதிய மக்கட்பேரை என்ற சந்தோஷத்தை பெறுவதற்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களிலே நடக்கும். வெளி சோர்ஸ், அவுட் சோர்ஸ்ன்னு சொல்லுவோம், வெளி இடத்திலிருந்து பணம் வருவதற்கான வாய்ப்புகள் தானாக ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் இந்த தான தர்மங்கள் செய்வதனாலே வரக்கூடியதாக அமைகிறது.
எவ்வளவு தூரம் மனதிலே தியானம் ஒருமிக்க பெற்று ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவர் என்ற பைரவரை வணங்கும்போது உங்களுக்கு வந்த கஷ்டம் நீர்ந்துவிடும், வரும் கஷ்டம் விளங்கிவிடும். அதனால் வாழ்க்கையிலே நல்லது நடக்கும். நல்லது நடந்தால் சந்தோஷம் பெருகும். அந்த இது பேர் என்ன ஆகும்? வாழ்க்கையில் சுபிட்சங்களும் வளங்களும் வர வர முன்னேற்றத்துக்கான வழிகளை பெறுவதற்கு உழைப்பும் வெற்றியும் ஊதியமாக பெற்றுத்தரும் இந்த சனி வக்கரமானது உங்களுக்கு ஒரு 90% நல்லா இருக்குன்னே சொல்லலாம். அப்படி நன்றாக இருக்கக்கூடிய ஒரு வக்கர பயிற்சி நல்லது நடக்கட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மீனராசி அன்பர்களே. உங்கள் ராசிக்குள்ளர சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். 2.5 வருஷம் கான்ட்ராக்ட் போட்டு வந்துட்டார். 30 மாதம் கான்ட்ராக்டு. அந்த 30 மாதம் கான்ட்ராக்டில் ஃப்ரண்ட்டாக போயிட்டு இருந்தவர் ரிவர்ஸில் திரும்புகிறாரு. இந்த ஜூலை 13லேருந்து நவம்பர் 28 வரைக்கும் நடக்கக்கூடிய விஷயம். இந்த ரிவர்ஸில் வந்தால் என்ன பண்ணுவார் அப்படின்னாக்க, சனி பகவானுக்கு 3 பார்வை பலம் உண்டு. ஒன்றாவது பார்வை பலம் 3 என்ற சிறப்பு பார்வை. ரிஷபராசியை மூணாம் பார்வையாக பார்ப்பார். முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம் அப்படிங்கிற இடத்த, தைரியம், சகோதரன் அப்படிங்கிற இடத்த. நேரடி பார்வையாக கன்னிராசியை பார்க்கிறார். கலத்திரம், உங்களுடைய பரஸ்பரம் பார்ட்னர்ஸாக இருக்கக்கூடிய பங்குதாரர்கள். தன்னுடைய அடுத்த பார்வையான சிறப்பு பார்வையை 10ஆம் பார்வையாக தனுசு ராசியை பார்க்கிறார். தொழில், ஜீவன, கர்மஸ்தானம். இப்படி தன் பார்வையாலே உங்களை கண்ட்ரோல் பண்ணுறார். இந்த 3, 7, 11 காமத்திருகோணம்னு பேர். ஸோ எவ்வளோ மனசில் பிரியங்கள் சந்தோஷங்களும் இருக்கிறதோ அதெல்லாம் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நல்லதொரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது இது. அதில் வக்கரம் அப்படின்னா அந்த இது கொஞ்சம் விலகி நிற்கக்கூடிய சூழ்நிலையை காட்டும். அதுவும் மூன்றாம் இடத்திலே பார்க்கும்போது முயற்சி, சுறுசுறுப்பு போன்றவற்றிலே சில தாமதங்களை நேரடி பார்வையால் பார்க்கும்போதும் ரிவர்ஸில் வரும்போது அதெல்லாம் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதாக அமையும். அதனால் கொஞ்சம் முன்னேற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள், இளைய சகோதரர்கள் இருந்த பிணக்குகள் கொஞ்சம் போவதற்கான வாய்ப்புகளும் உண்டாகும். எதிர்பார்த்த நன்மைகள் அவர் மூலியமாக வரத்துக்கான வாய்ப்புகளும் உண்டாகும்.
ஏழாம் இடம் என்ற கலத்திரஸ்தானத்திலே அவர்கள் மூலியமாக சில ஃப்ரிக்ஷன்ஸ் நிறைய கிரியேட் ஆகிட்டு இருந்தது. தேவையற்ற பிணக்குகள், சிக்கல்கள், வாக்குவாதங்கள், பிரச்சனைகள், இது எல்லாம் கொஞ்சம் முறியடிக்கிற மாதிரி கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணி கொஞ்ச நாள் நிறுத்தி வைக்கலாம் அப்படி நிறுத்தி வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி நிறுத்தி வைக்கிற சண்டை நிறுத்தம், போர் நிறுத்தம் மாதிரி இந்த நிறுத்த வைக்கக்கூடிய சூழ்நிலை இதுவும் நல்லதாக காட்டுகிறது. அதே போல் பங்குதாரர் உங்கள்கிட்ட நிறைய கேள்வி கேட்பார். இந்த இது ஏன் பண்ணீங்க, அது ஏன் பண்ணீங்க, இப்படி பண்ணியிருக்கலாமே, அப்படி பண்ணியிருக்கலாமே, இங்கே உங்களுக்கு ஒரே இச்சு புச்சாக இருக்கும். எப்போ பார்த்தாலும் இவர் வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்கிறார், கொடுத்த காசுக்கு மேலே என்னை படுத்துகிறார் அப்படின்லாம் சொல்வீங்க இல்லையா. இப்போ அவர் சரி சாமி நீ ஏதோ பண்ணிட்டு போ, நான் ஃபைனலாக உங்ககிட்ட வரேன், ஒரு 6 மாதம் உன் பக்கமே வரல அப்படின்னு சொல்லி கொஞ்சம் தள்ளி போகக்கூடிய சூழ்நிலை உங்களை கொஞ்சம் ரிலீஃபாக விடுவார். வேலை கொஞ்சம் செய், ஆன்சர் அப்புறம் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். இது கொஞ்சம் நல்ல விஷயம் தானுங்களே. அப்போ இதுவும் நடக்க போகுது. வக்கரகதியில் இருக்கும்போது தொழிலிலே மாற்றங்கள், வேலையிலே முன்னேற்றம் இல்லை, புதிய வேலை கிடைக்கவில்லை, இவங்களுக்கெல்லாம் ஆன்சர் வந்துருச்சு. புதிய வேலை கிடைக்கும், வேலைங்களில் மாற்றம் கிடைக்கும், உங்களுக்கான ப்ரையாரிட்டி கிடைக்கும். உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலையேன்னு இருந்தது இல்லையா, அதை முக்கியத்துவம் கொடுப்பார்கள். நீங்கள் படிப்பிலே கொஞ்சம் எண்ணங்கள் உள்ளவராக இருந்தால் உங்கள் படித்ததுக்கேற்ற ஊதிய வேலைகள். இப்போ அதுதான் உங்களுடைய கருசை. நான் படித்த வேலையை கொடுக்காம எத்தையோ வேலை கொடுத்து படுத்தி எடுக்கிறான் அப்படின்லாம் சொல்லுவீங்க இல்லையா, அது மாறும். நமக்கு ராசியிலிருந்து பார்க்கக்கூடியதான 10ஆம் இடம் கர்மஸ்தானம்னு பார்த்தோம். இப்போ தந்தை தாயின் உடல்நிலையை பற்றின சிந்தனைகளும் அவருடைய உடல்நிலையை பற்றின எண்ணங்களையும் அதிக பக்கமாக பார்த்து கொண்டு வர கேர் எடுத்துக்கணும். ஒரு நிலையிலே நீங்கள் நின்று வேலை செய்யும் போது அந்த நிலையிலே எவ்வளவு தூரம் பர்ஃபெக்டாக கொடுக்க முடியுங்கிற தொழில் ஸ்தானத்தில் நீங்கள் ஆன்சர் கொடுக்கணும். தடை வந்தாலும் உடைத்து கொண்டு வேலை செய்வேன், தயக்கம் காட்ட மாட்டேன், யாருக்கும் டீவியேஷன்லாம் கிடையாது, என் ஒர்க்கு கரெக்டாக பண்ணுவேன் சார் அப்படின்னு ஒரு அக்கௌண்டபிலிட்டின்னு சொல்லுவான். நான் என்னை நிலைப்படுத்தி கொண்டு எப்படி முடியும் என்ற காரியத்தை நீங்கள் முடிவு பண்ணிவிட்டீங்களோ அதுக்கு ஒரு கரெக்டாக போகணும் இல்லையா. இந்த வக்கரத்தின் போது அந்த மாதிரி முடிவு பண்ணி காரியத்தை முடிவு பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த பதவி உங்கள்கிட்ட வந்து சேரும், எதிர்பார்க்கிற ஊதியம் வந்து வந்து சேரும், எதிர்பார்க்கிற லாபம் பெற்றுக்கொள்ள முடியும். இல்லைன்னா என்னாகும், ஏதோ வந்தது ஏதோ பண்ணிட்டேன், அது ஏதோ நடந்தது ஏதோ போயிடுச்சு இப்படி சொன்னால் பணம் அதே மாதிரி ஏதோ மாதிரி போயிடும். அப்போது உங்களை தனிமைப்படுத்தி கொண்டு ஐடென்டிட்டி ஆஃப் இண்டிவிஜுவல், ஏமாற்றம் ஏற்படாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலையை உங்கள்கிட்ட நம்பி கொடுத்தேன் சார் இப்படி ஆயிடுச்சிங்களேன்னு சொல்லக்கூடாது.
நம்பி கொடுத்தேன்னு சொன்னவன், ஏமாற்றம்னு சொன்னவன் உடனே என்ன பண்ணுவான்? வழக்க போட்டுடுவான், கோர்ட்டுக்கு அலை விட்டுருவான். அதில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். வணிகத்திலையும் கூட தொழிலில் எவ்வளோ கரெக்டாக கராராக இருக்கிறீங்களோ அது மாதிரி வணிகத்திலையும் கராராக இருங்க. வாடிக்கையாளர்கிட்ட நீங்கள் கார்டியலாக மூவ் பண்ணுங்கள். எவ்வளோ தூரம் அந்யோன்யமாக மூவ் பண்ண ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ நல்லது. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவர்கிட்ட போனால் சரியாகவே கவனிக்கிறது இல்லைங்க அந்த கடையில். அதனால் அந்த வேண்டாங்கன்னு இவங்களே வேர்ட் ஆஃப் மவுத் போட்டுருவாங்க. ஏன்னா மூன்றாம் இடம்ங்கிறது நார்மலாக அந்த கம்யூனிகேஷன் ரிலேட்டட், இதையும் பார்க்குறாரு. சரியாக பேசலைனாலும் பிரச்சனை வரும், சரியாக சொல்லலைனாலும் பிரச்சனை வரும். அப்போது கரெக்டாக பேசி கரெக்டாக பண்ணாலும் தொழிலை லாபம் வரணும். தொழிலை லாபம் வரணும்னு தானே இவ்வளோ வேலை பண்ணுறோம். லாபம் இல்லைன்னா எந்த இடத்துலையும் நமக்கு சிக்கல் தானே. பணம் வரலைன்னா வருத்தப்படுறோம் இல்லைங்களா? பணம் வரணும் இல்லையா எல்லாருக்கும்? நாணயம் மனிதனுக்கு அவசியம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? நாணயம்னா ஒன்று வாக்கு, பேசின சொல்லு, இன்னொன்று பணம். ரெண்டுமே முக்கியமாக தானே இருக்குது. அப்போ அதை பற்றின எண்ணங்கள் நிறைய இருக்கணும்னா உழைப்பை மட்டும் போட்டு பிரயோஜனம், ஒழுங்காக பேசலைன்னா இனிய உளவாது இன்னும் இல்லாத கூற கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. நல்ல சொல்லு இருக்கும்போது பேசாமல் கண்டதை பேசி மாட்டிக்கிறது இல்லையா? அப்படி பண்ணாக்க பிரச்சனை இந்த சனி பகவான் கொடுத்துருவார். அதனால் கொஞ்சம் கரெக்டாக இந்த விஷயத்துலலாம் இருந்தீங்கன்னா சரியாக இருக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கனி இருக்கும்போது காயை போய் பறிச்சுட்டு போகிற மாதிரி ஆகிடும். ஃப்ரூட்ஸ் உங்கள்கிட்ட வந்துடலைன்னா எப்படி இருக்கும்? டல் ஆகிடுவீங்க. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்கன்னு சொல்கிறோம். ஏன்னா இந்த சனி பகவானே தாமதத்தின், அது சனீஸ்வரன் தாமதம்னு அர்த்தம். மெதுவாக தான் சுற்றுவார். கோலே அப்படி தான், மெதுவாக சுற்றுற கோல் அது. அதுக்கிட்ட போய் வேகத்தை எதிர்பார்க்க முடியுமா? இல்லை. ஆனால் இந்த மாதிரி நல்ல காரியங்கள் எல்லாம் செய்து கொண்டு இருக்கும்போது வேகம் வேண்டும். தீய காரியங்கள் போன்ற விஷயம் செய்யும்போது வேகம் வேண்டாம் அப்படின்னா அது நல்ல மாறிடும். இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடம்ங்கிற சுறுசுறுப்பை கெடுப்பது ஓகே, அது நல்ல காரியம் இல்லை. இப்போ அதை வேணணும். தொழில் ஸ்தானத்தை கெடுப்பது நல்ல காரியம் இல்லை, அதை பண்ணணும். கலத்திர காலங்கிறது தாமதப்படுத்தினா நல்லது தான். அதனால் உங்களுக்கு பண வரவை கொடுக்கக்கூடியவர்கள் அப்படின்னு பார்த்தா உங்கள் முயற்சியினால் வரக்கூடிய பணம் உங்களுக்கு கன்ஃபார்மாக உண்டாகும். தொழிலிலே சில பணங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். சில அன்பர்களுக்கு கலத்திரத்தின் நகைகள் போன்ற விஷயத்தினை வைத்து வரக்கூடிய பண வரவும் உண்டாகும். பொருளாதாரத்திலே புதிய வரவை கொடுக்கக்கூடிய பங்குதாரம் அமைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதனாலே ஒரு 92% பணத்துக்கான முகாந்திரங்கள் தெரிகிறது.
இந்த காலகட்டத்திலே நாம் எவ்வளோ தூரம் மாற்றுத்திறனாளிகளுக்கு உபயோகப்படுகிறோமோ, அதுவும் கண் பார்வை குறைந்தவர்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோமோ, அவ்வளவு நம்முடைய வாழ்க்கையில் வெளிச்சம் தெரிய ஆரம்பிக்கும். அப்படிங்கிற விஷயத்தை மனதில் கொண்டோமானால் நல்லது நடக்கும். நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.